அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் நாற்பத்தி நாலு, நல்ல மனைவி யார் என்று சொல்லுகிற செய்யுள். நல்விருந்து ஓம்பலின் நட்டாளாம், வைகலும் இல் புறஞ் செய்தலின் ஈன்ற தாய், தொல்குடியின் மக்கள் பெறலின் மனை கிழத்தி இம்மூன்றும் கற்புடையாள் பூண்ட கடன். நல்ல மனைவி எப்படி இருப்பாள் என்று சொல்கிறார். விருந்தினர்களை போற்றுவதால் அவளே நண்பனாக இருப்பாள் அந்த கணவனுக்கு. நல்ல இல்லறத்தை காப்பதால் அவளே தாயாகவும் அவனுக்கு மாறிவிடுகிறாள். அவனோடு சேர்ந்து பிள்ளைகளை பெறுவதனால் நல்ல மனைவியாகவும் ஆகிறாள். இந்த மூன்றும் உள்ளவள் நல்ல ம மனைவி என்று அறியப்படுவாள் என்று சொல்லுகிற செய்தி. கற்புடையாள் என்று சொல்லுவதை நாம் நல்லது என்று, நல்லவள், கணவனோடு வாழ்கிறவள் என்று எடுத்துக்கொள்கிறோம். மீண்டும் செய்யுள். நல் விருந்து ஓம்பலின் நட்டாளாம். விருந்தினர்களை உபசரிப்பதன் மூலமாகவே நண்பனைப் போல கணவனுக்கு இருப்பவள். வைகலும் இல் புறம் செய்தலின் ஈன்ற தாய், தாயை போல அந்த குடும்பத்தை காப்ப காப்பதனால் அவள் தாய்க்கு சமமானவள். தொல்குடியின் மக்கள் பெறலின் மனை கிழத்தி, ஒரு மனைவியாக குழந்தைகளை பெற்றுத் தருவதால் அவள் மனைவியாகவும் இருக்கிறாள். நண்பனாக, தாயாக, மனைவியாக இருக்கிற பெண்ணே சிறந்த மனைவி என கருதப்படுவாள் என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். நாளை அடுத்த செய்யுளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.